Hello viewers, Baakiyalakshmi new promo. ராதிகாவை பார்க்க போய் ராதிகா கோபியை திட்டி அமிச்சதுனால கோபிக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கே வராத ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப நேரமாக கோபி வீட்டுக்கு வராதனால ஈஸ்வரி ரொம்பவே பயந்து போகிறாங்க. என்னாச்சு, ரொம்ப நேரம் ஆயுமே ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பயந்து போனதில் வந்து ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா கோபியை காணோம், பாக்கியா எங்கன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அத்தை, உங்கள் பையன் எங்கேயாச்சும் குடிச்சு போட்டு விழுந்திருப்பாரு, ஏன்னா என் பொண்டாட்டி ராதிகா வரலன்னு சொல்லிட்டு விழுந்திருப்பாங்க, இதுதான் நடந்திருக்கும். என்ன பாக்கியா நீ இவ்வளோ அசால்ட்டாக இருக்க, நடந்த விஷயத்த நினச்சி நான் அவ்வளோ கவலையாக இருக்க, ஆனால் நீ இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க அத்தை, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணாதீங்க, அவங்க கூட ஒன்று சேர்த்துருங்க, ராதிகா வரவைங்கன்ட்டு எவ்வளோ சொல்லியிருப்பேன், கொஞ்சமாச்சும் நான் சொன்னதை கேட்டீங்களா? கேட்காத உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ணுங்க அத்தைன்றாங்க. நீங்கள் பண்ணதா தப்பு, இப்போ உங்கள் பையனும் கஷ்டப்படுறாங்க, ராதிகாவும் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீங்கள் தான் அத்தை அப்படின்றாங்க. பாக்கிய பேசுறது ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன சொல்கிறேன், நான் சொன்னதை நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் பையனும் நல்லா இருப்பாங்க, ராதிகாவும் நல்லா இருப்பாங்க, சொன்னதை நீங்கள் செய்யாது, இப்படி பண்ணிட்டு இருந்தால் இப்படி தான் நடக்கும் அத்தைன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.